ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டத்தில் பெய்த மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி 3 பேர் உயிரிழந்தனர். ஜம்மு காஷ்மீரின் பல்வேறு பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு நீடித்து வருகிறது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்ட நிலையில் பூஞ்ச் மாவட்டத்தில் நேற்று கனமழையும் அதைத் தொடர்ந்து சில இடங்களில் நிலச்சரிவும் ஏற்பட்டது. மழை காரணமாக அங்குள்ள சுரன் நதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் 3 பேர் உயிரிழந்ததாகவும் மேலும் 3 பேர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலச்சரிவு காரணமாக ஜம்மு கிஷ்த்வார் நெடுஞ்சாலையில் சுமார் 5 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பனிப்பொழிவு மற்றும் மழை காரணமாக அங்குள்ள கத்ரா வைஷ்ணவ தேவி ஆலயத்திற்கு ஹெலிகாப்டர் மற்றும் பேட்டரி கார் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் தமிழ்நாட்டின் நலனுக்காகவும் எதிர்காலத்திற்காகவும் திமுக அரசு தொடர்ந்து போராடும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள காணொலி காட்சியில் தொகுதி மறுசீரமைப்பு என்பது மாநில அரசின் சுயமரியாதையையும் சமூக நீதியையும் பாதிக்கும் என்று கூறியுள்ளார். மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளை பிரிக்காமல் நாட்டின் வளர்ச்சிக்காக மக்கள் தொகை கட்டுப்படுத்திய தென் மாநிலங்களை தண்டிக்கக்கூடாது என்றும் மத்திய அரசுக்கு வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டின் நலன் மற்றும் எதிர்காலம் கருதி தொகுதி மறுசீரமைப்பை தமது அரசு ஏற்றுக்கொள்ளாது என்றும் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். ரஷ்யா யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர நேட்டோவுடன் இணைந்து அமெரிக்கா கடும் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருடன் சேர்ந்து வாஷிங்டனில் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த ட்ரம்ப் ரஷ்யா யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக அமெரிக்காவின் முயற்சிகள் குறித்து கெய்ர் ஸ்டார்மருடன் விளக்கியுள்ளதாக கூறினார். 3 வருடமாக நடைபெறும் இந்த கொடூர மோதலால் சுமார் 1 மில்லியன் யுக்ரைனியர்கள் மற்றும் ரஷ்யர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டார். இந்த உயிரிழப்புகள் மேலும் நிகழாமல் தடுக்க ரஷ்ய அதிபர் புட்டின் மற்றும் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் தாம் தொடர்ந்து தொலைபேசி மூலம் பேசி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் நேட்டோ அமைப்பின் பொதுச் செயலாளருடன் பேசி வருவதாகவும் போரை முடிவுக்கு கொண்டு வர நாங்கள் மிகவும் கடினமாக உழைத்து வருகிறோம், விரைவில் அது நடக்கும் என்றும் ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் யுக்ரைன் ரஷ்யா இடையே போரை நிறுத்தும் விவகாரத்தில் அமெரிக்காவுடன் இணைந்து இங்கிலாந்தும் அதிக கவனம் செலுத்தி வருவதாக கூறினார். போரில் ஈடுபட்டுள்ள இரு நாடுகளிடையே அமைதியை கொண்டு வரும் அதிபர் டிரம்பின் உறுதிப்பாட்டை தாம் வரவேற்பதாக அவர் தெரிவித்தார். இது தொடர்பாக மற்ற ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களுடன் தாம் பணியாற்றி வருவதாகவும் ஐரோப்பிய யூனியன் முன்னேற இங்கிலாந்து முழுமையான ஈடுபாடு கொண்டுள்ளதாகவும் கெய்ர் ஸ்டார்மர் குறிப்பிட்டுள்ளார். பெங்களூரு ஓபன் டென்னிஸ் தொடரில் இந்தியாவின் சித்தார்த் மந்தியா மற்றும் பரீக்ஷித் சோமானி இணை அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது.
ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி சுற்று ஆட்டம் ஒன்றில் இந்த இணை கொலம்பியாவின் நிக்கோலஸ் மெல்ஜியா, ஆஸ்திரேலியாவின் பெர்னட் டோமிக் இணையை எதிர்கொண்டது. விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் 7-5, 6-0 என்ற செட் கணக்கில் இந்திய இணை வெற்றி பெற்றது. மற்றொரு காலிறுதி ஆட்டத்தில் நடப்பு சாம்பியனான இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன், சாகேத் மைனேனி இணை 6-3, 6-3 என்ற செட் கணக்கில் செக் குடியரசின் வீரர் யுக்ரைனின் வீரர் இணையை தோற்கடித்தது. ஜெர்மன் ஓபன் பேட்மிண்டன் தொடரில் இந்தியாவின் துருவ் கபிலா மற்றும் டெனிஷா கிராஸ்டோ இணை காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இந்த தொடரில் நேற்று நடைபெற்ற காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்திய இணை 21-10, 21-19 என்ற கணக்கில் ஜெர்மனி இணையை தோற்கடித்தது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் 6 விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை குஜராத் அணி வீழ்த்தியது. பெங்களூரு சின்னசுவாமி மைதானத்தில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற குஜராத் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதையடுத்து களமிறங்கிய பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 125 ரன் எடுத்தது. 126 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி விளையாடிய குஜராத் அணி 16வது ஓவரிலேயே இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. இந்த தொடரில் இன்று நடைபெறவுள்ள 13வது ஆட்டத்தில் மும்பை மற்றும் தில்லி அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி இரவு 7:30 மணிக்கு பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் தொடங்குகிறது. கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி உட்பட 10 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதில் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தேனி, மதுரை, திண்டுக்கல், தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி மாவட்டங்கள் அடங்கும். கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக கடலோர தமிழகத்தில் அநேக இடங்களிலும், உள் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடியுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.